பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற சம்பள நிர்ணய சபையில் அந்த தொகை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என்ற தொகைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் ஆகிய பிரதான தொழிற்சங்கங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளன. அதன்படி ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் நாளாந்த அடிப்படை சம்பளம் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் வர்த்தமானி அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியிடப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அடிப்படை சம்பளத்திற்கு மேலதிகமாக ஊக்குவிப்பு திறன் கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட மாட்டாது. மாறாக மேலதிகமாக எடுக்கப்படும் கொழுந்து கிலோ ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் வழங்குவதற்கு இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பாக அடுத்த மாதம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதற்காக வேலைப்பழுவை அதிகரிக்க முடியாது. முதலாளிமார் சம்மேளனம் இது தொடர்பான வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும் என தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவில் சுரேஷ் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.